ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆமணக்கு தோட்டத்தை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆமணக்கு செடி. நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் சின்ன சின்ன செடியாக நின்னுது. அதுக்கு முன்னே பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சுன்னு. இது வந்து இந்த ரோட்டு பக்கத்தில் அந்த மகசூலுக்கு வந்து பாதுகாப்புக்காண்டி வேலி மாதிரி பயன்படுத்தக்கூடிய ஒரு செடி ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மரம் மாதிரி வளர்ந்துரும், கூடாரமாக வளர்ந்துரும். உள்ளே என்ன மாசல் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதே ரோட்டில் நடக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா மறைச்சிரும். ஆடு மாடு தொந்தரவு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ் இந்த செடியை வளர்த்தாச்சுன்னா. பாருங்கள் எவ்வளோ உயர உயரமாக இருக்குன்னு. கொஞ்சோண்டு விதையை கொண்டு வந்து அப்படி தூவி விட்டாச்சுன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அது தழைஞ்சிரும். அதை நம்ம பராமரித்து அதை தனிப்பட்ட முறையில் வளர்க்க வேண்டிய தேவைலாம் இல்லை, தன்னாலே வளர்ந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக தோட்டம் போல் எவ்வளோ காண வளர்ந்துருக்குன்னு. அதுக்கடுத்து இந்த ஆமணக்கு மரத்தில் வந்து நமக்கு ஒரு வருமானம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆமணக்கு மரத்தில் வரக்கூடிய முத்தை நம்ம நிறையா அந்த முத்து வெடிக்கும்போது எடுத்து சேர்த்து வச்சோம்னா ஊருக்குள்ளேயே அந்த வியாபாரிலாம் வந்து அதை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அது வந்து ஒரு பக்கா 60 ரூபா 70 ரூபா அந்த மாதிரிலாம் வாங்கிக்கிடுவாங்க. இப்போ அது என்ன ரேட்டுன்னு தெரியலை. முதல்ல 50 ரூபா அந்த மாதிரிலாம் வாங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆமணக்கு முத்தில் தான் விளக்கெண்ணெய் தயாரிக்காங்க. நம்ம விளக்கு பொருத்துறோம்ல விளக்கெண்ணெய், அது வந்து இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் தயாரிக்காங்க. இதில் வந்து முள்ளு முள்ளாக ஒரு காய் மாதிரி காய்க்கும். அதில் தான் இதை வந்து அந்த எண்ணெய் ஆட்டி எடுக்கிறாங்க. அதுக்கடுத்து இந்த இலை வந்து ஆடுகளுக்கு வந்து நல்ல தீவனமாக பயன்படுது ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளாட்டுக்கு வந்து இது நல்ல தீவனம். ஆடு வச்சுருக்கிறவங்க வந்து தீவனத்துக்காண்டியே இதை ஒரு 10 மரத்தை வச்சு விட்டாச்சுன்னா போதும், நல்லா வெட்டி வெட்டி ஆட்டுக்கு கெட்டிக்கிடலாம். நல்லா தழைஞ்சிக்கிட்டே இருக்கும் அது பாட்டுக்க. ஒரு இலைய ஒரு வாயில் வச்சு அதை அழகாக சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலைய ஆட்டுக்குட்டி சாப்பிடும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா நொறுக்கு நொறுக்குன்னு அழகாக சாப்பிடும் ஆட்டுக்குட்டி. அதுக்கப்புறம் நமக்கு இணல் டெம்பரவரியாக தேவை, வீட்டு முன்னாடி இணலுக்காண்டி ஒரு மரம் வைக்கணும் அப்படின்னா இந்த ஆமணக்கு மரத்தை ஒரு மரம் வச்சு விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சீக்கிரம் வளர்ந்துரும். ஆமணக்கு நிழல் வந்து நல்லது, அதை நம்ம சுவாசிக்கும் போது. ஏன்னா அதில் இயற்கையாகவே மருத்துவ குணங்கள் வந்து நிறையா இருக்குது. ஆமணக்கு நிழல் வந்து நல்லா இருக்கும். பாருங்கள் எவ்வளோ இன்னும் முளைச்சும் வருது. 1-2 விதை அப்படியே முளைக்காமல் கிடந்ததெல்லாம் முளைச்சி வருது பாருங்கள். ரோட் சைடில் எங்கள் ஊரில் எல்லாருமே வேலிக்காண்டி இந்த ஆமணக்கை தான் ஃப்ரெண்ட்ஸ் பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள் அது நல்லா வளர்ந்து நிற்கையில் ஆடு மாடு வச்சுருக்கவங்களும், மாடு சாப்பிடாது, ஆடு வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் வெட்டிட்டு போய்க்கிருவாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ செடி முளைச்சி நிற்கின்னு பாருங்கள். வேலியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிது. இது வந்து நல்லா சீக்கிரமாகவே வளர்ந்துரும். வயக்காட்டுக்குள்ளேயும் இதை நட்டு வைக்காங்க. தனியாகவே இது ஆமணக்கு தோட்டம் தனியாகவே இதை மாத்திரமே போட்டுருதாங்க. வேறு எதுக்கும் வேலியாக வைக்காம ஆமணக்கு உற்பத்தி பண்ணுறதுக்காண்டி அந்த நெத்தை எடுக்கிறதுக்காண்டி மூட மூடையாக அந்த ஆமணக்கு முத்து சேகரிப்பாங்க. அப்படி தனிப்பட்ட இதுலேயும் இந்த விவசாயத்தை பார்க்காங்க.